கண்ணியமானவர்களே, 5000 வருடங்களுக்கு முன்பு குர்ஆன்லேயும் ஹதீஸ்லேயும் நம்ம கேள்விப்பட்ட ஒரு மிக பெரும் அரக்கன், மிகவும் மோசமான ஒரு மனிதன் தான் தஜ்ஜால். அப்படிப்பட்ட தஜ்ஜால் என்ன விளைவுகளை ஏற்படுத்துவான், எப்படி வருவான், அவரினுடைய தோற்றம் எப்படி இருக்கும், அந்த அரக்கன் என்ன செய்வான்? இன்னும் நபி அவங்க ஒவ்வொரு தொழுகையிலையும் நீங்கள் தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாப்பு தேடுங்க அப்படின்னு சொல்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு காணொளியில் நாம் தெளிவாக தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, உலகத்தில் ரொம்பவும் டேஞ்சரான, இன்னும் உலகத்தில் வாழக்கூடிய ஒரு மிகவும் மோசமான ஒரு அரக்கன் யாருன்னா அதுதான் தஜ்ஜால். அந்த தஜ்ஜால் எப்படி இருப்பான், அந்த தஜ்ஜால் என்ன செய்வான், அந்த தஜ்ஜாலினுடைய வருகையின் போது என்னென்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், தஜ்ஜால் வரப்போகிறான் அப்படின்னா அந்த தஜ்ஜாலினுடைய 10 அறிகுறிகளை நபி அவங்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒன்று, புகை மூட்டங்களாக மாறும். நம்ம இருக்கக்கூடிய நம்மினுடைய ஊர்கள், நம்மினுடைய நாடுகள் புகை மூட்டமாக காணப்படும். இன்னும் தஜ்ஜால் வந்துட்டான் அப்படின்னா சூரியன் மேற்கில் உதிக்க ஆரம்பிக்கும். எப்போவுமே சூரியன் கிழக்குல இருந்து தான் உதிக்கும் ஆரம்பிக்கும். ஆனால் தஜ்ஜால் வரப்போகிறான் அப்படின்னா மேற்கு திசையின் புறமாக உதிக்க ஆரம்பிக்கும். அதுவும் என்ன கிழமை அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று தான் இது போன்ற நிகழ்வு நடக்கும். இன்னும் தஜ்ஜால் வரப்போகிறான் அப்படின்னா மேற்கேவும் கிழக்கேவும் பூகம்பம் ஏற்படும், நிலநடுக்கம் ஏற்படும். இன்னும் அரபு தீபகற்பத்தில் சவுதி அரேபியாவில் ஏதாவது ஒரு ஃபித்னாக்கள், குழப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் தஜ்ஜால் எப்படி இருப்பான் அப்படின்னு கேட்டால், தஜ்ஜாலினுடைய கண், தஜ்ஜாலினுடைய உதடு, தஜ்ஜாலினுடைய முகம் எப்படி இருக்கும்னா, தஜ்ஜாலினுடைய நெற்றியில் காஃபிர் என்பதாக அரபியில் எழுதப்பட்டிருக்கும். அரபி வாசகங்களால் காஃபிர் என்று நெத்தியில் எழுதப்பட்டிருக்கும். இன்னும் தஜ்ஜாலுக்கு ஒரே ஒரு கண் இருக்கும். அந்த ஒரே ஒரு கண் எப்படி இருக்கும்னா, அவனினுடைய முகத்தை பார்த்தால் இது போன்ற மனிதன் உலகத்திலே கிடையாது, இவன் ஒரு அரக்கன் என்று நம்மையே பயம்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு மிகவும் மோசமான தோற்றத்தோடு இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் தஜ்ஜால் ரொம்பவும் அழகாக இருப்பான், பார்க்கக்கூடிய மனிதர்களை கவரும் வண்ணமாக இருப்பான். இன்னும் தஜ்ஜால் அவனினுடைய உடல் எப்படி இருக்கும்னா ரொம்பவும் மென்மையாக அழகாகவும் இருக்கும். இன்னும் தஜ்ஜால் அதிகமாக முடி வைத்திருப்பான், அதிகமாக முடி வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருப்பான். இன்னும் தஜ்ஜாலுக்கு அல்லாஹு தாலா நிறைய சிஃபத்துகள், நிறைய தன்மைகளை கொடுத்துருக்கிறான். நிறைய தன்மைகள்னா, தஜ்ஜால் இந்த ஒரு விடயம் நடக்க வேண்டும், இந்த ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு அவ வாயினால் மொழிந்தான்னா அந்த விஷயத்தை அல்லாஹு தாலா நடக்க வைக்கக்கூடிய அளவிற்கான முஅஜிஸாவை அவன்கிட்ட கொடுத்துருக்கிறான், அற்புதங்களை.
அந்த ஒரு அற்புதங்களை கொண்டு நிறைய மக்கள்களை, நிறைய மனிதர்களை, நிறைய முஸ்லீம்களை அவனின் பக்கம் வந்து இழுப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் தஜ்ஜால் இப்போ உலகத்தில் இருக்கிறானா அப்படின்னு கேட்டால், தஜ்ஜால் உலகத்தில் இருக்கிறான். இவன் எப்போது வந்தான் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பே தஜ்ஜால் வந்துட்டான். தஜ்ஜால் எங்கே இருக்கிறான் அப்படின்னு கேட்டால், ஷாமிற்கும் இன்னும் யமனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு மலை பகுதியில் அல்லாஹ்வால் சங்கிலிகளால் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை தொழுகை முடிந்த பிறகு மெம்பர் படியில் ஏறி சஹாபாக்கள் எல்லாரையும் இங்கே அமருங்க, நீங்கள் யாரும் வீட்டுக்கு போகாதீங்க, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எல்லா சஹாபாக்களையும் உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்ச பிறகு, நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை அறிவிக்கட்டுமா, ரொம்பவும் டேஞ்சரான ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயத்தை கண்டு நீங்கள் பயப்படக்கூடாது, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நபி அவங்க சொல்ல ஆரம்பிக்கும்போது சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு அச்சம். அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு அச்சத்தோடு கேட்குறாங்க. அப்போ நபி அவங்க சொல்கிறாங்க, சில நாட்களுக்கு முன்பு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பாதிரியார், ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் வந்து ஒரு விஷயத்தை என்கிட்ட இப்போ சற்று நேரத்திற்கு முன்பு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஒரு பாதிரியார் வஹம் ஜிஹாம் அப்படிங்கிற ஒரு கோத்திரத்தாரோடு 30 பேர் கடலில் போய் பயணம் செய்திருக்கிறாங்க. கடலில் பயணம் செய்யும்போது அலைகள் வந்து அவங்கள அலக்கழிச்சதுனால, அலை ரொம்ப கடலில் இருந்ததுனால ஒரு தீவில் போய் 2 நாட்கள் 3 நாட்கள் தங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீவில் போய் அமர்றாங்க. அந்த தீவில் போகும்போது அந்த பாதிரியாரும் இன்னும் அந்த 30 நபர்களும் பார்க்குறாங்க. என்னன்னா, இதுவரை உலகத்தில் பார்த்திராத ஒரு பிராணியை, ஒரு மிருகத்தை பார்க்குறாங்க. அந்த மிருகத்தை பார்த்தோன்னே இவங்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி. ஜின்னாக இருக்குமோ, அல்லது ஷைத்தானாக இருக்குமோ, அல்லது வேறு ஏதாவது ஒன்றாக இருக்குமோ, பிராணியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த மிருகத்திடம் இவங்க பேசுகிறாங்க. சலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. பேசும்போது அந்த பிராணியும் பதில் சொல்லுது. அந்த பிராணியிடம் கேட்குறாங்க, நீ யாரு, உன்னை இதுவரை உலகத்தில் நாங்கள் பார்த்ததே இல்லையே அப்படின்னு. என்னிடம் எதுவும் பேசாதீங்க, என்னுடைய தலைவரிடம் போய் எதாக இருந்தாலும் பேசுங்க அப்படின்னு சொல்லி அந்த பிராணியும் சொல்லிட்டு கிளம்புறது. அப்போ இவர்களும் அந்த குகைக்குள்ளே இன்னும் உள்ளே போகிறாங்க அந்த தீவுல. அப்போ ஒரு மனிதன் சங்கிலியால் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறான். ஒரு மனிதன். அந்த ஒரு மனிதனுடைய தோற்றம் எப்படி இருந்ததுன்னா, ஒற்றை கண்ணோடு, அதிகமான முடி வைத்து, இன்னும் மிக பெரும் உடல் தோற்றத்தோடு ஒரு மனிதனை கட்டி வச்சிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அந்த மனிதனிடத்துல பேசுகிறாங்க.
நீ யார் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மனிதனும் பேசுகிறான். அந்த மனிதன் கேள்வி கேட்குறான், என்னன்னா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க, நீங்கள் எந்த கோத்திரத்தார், இப்போ உலகத்திற்கு நபி எதுவும் வந்திருக்கிறாரா, அந்த நபி என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மனிதன் கேட்க கேட்க இவங்களும் பதில் சொல்கிறாங்க. உலகத்திற்கு நபி வந்திருக்கிறாரா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஆமாம், முஹம்மது அப்படின்னு வந்திருக்கிறாரு. அவர் எல்லா நாடுகளையும் வெற்றி கொண்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், எல்லா நாடுகளையும் வெற்றி கொண்டு விட்டார். அப்போ நான் வருவதற்கு இன்னும் சில காலம்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் சொல்கிறான். இந்த பாதிரியார் கேட்குறாரு, நீ யார் அப்படின்னு கேட்கும்போது நான் தான் தஜ்ஜால் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். இந்த விஷயத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட சொல்கிறாங்க. அதை கண்டு சஹாபாக்கள் எல்லாருமே அலற ஆரம்பிச்சிட்டாங்க, பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. தஜ்ஜால் வந்துட்டானா யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி கேட்குறாரு. அது எந்த இடத்துல யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. யமனுக்கும் ஷாமுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு தீவுல, அந்த தீவிற்கு நீங்கள் யாரும் போகாதீங்க, அந்த தீவு வந்து தடை செய்யப்பட்ட ஒரு தீவு அப்படின்னு சொல்லி நபி அவங்க அன்றைய காலகட்டத்திலே சொன்னாங்க. அப்போ இந்த உலகத்தில் தஜ்ஜால் என்பவன் இருக்கிறான். அந்த தஜ்ஜாலினுடைய வருகை எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்பவும் கடுமையாக உலகத்தில் அதிகமாக சண்டைகள் ஏற்படும், போர் நடக்கும், அதிகமான பிரச்சனைகள், குழப்பங்கள் நடக்கும். அந்த ஒரு நேரத்தில் தான் தஜ்ஜால் வருவான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நீங்கள் தஜ்ஜாலினுடைய தீண்டுதலிலிருந்தும் நீங்கள் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற இஸ்லாம் சம்பந்தமான மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் துஆ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.